Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் 10 சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் 6 அணுக்கரு இயற்பியல். இந்த பாடத்துக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய சரியான வரிசையில் எழுதுக, அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபிஃப்த் ரோமன், கீழ்கண்டவற்றை சரியான வரிசையில் எழுதுக. இதுக்குள்ள வந்து 2 கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்னா, ஊடுருவு திறனின் அடிப்படையில் இறங்கு வரிசையில் எழுதுக. ஆல்ஃபா கதிர்கள், பீட்டா கதிர்கள், காமா கதிர்கள், காஸ்மிக் கதிர்கள். இதை வந்து ஊடுருவு திறன் அடிப்படையில் இறங்கு வரிசையில் வந்து எழுத சொல்லியிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு என்ன வரணும்னா, இறங்கு வரிசையில் எழுதுனா, இறங்கு வரிசையில் எழுதும்போது ஃபஸ்ட்டு வந்து காமா கதிர்கள், செகண்ட் வந்து பீட்டா கதிர்கள், தேர்ட் வந்து ஆல்ஃபா கதிர்கள், ஃபோர்த் வந்து காஸ்மிக் கதிர்கள். இப்போ ஃபஸ்ட்டு வந்து என்ன வரும்? காமா கதிர்கள், செகண்ட் ஒன் பீட்டா கதிர்கள், தேர்ட் ஒன் ஆல்ஃபா கதிர்கள், ஃபோர்த் ஒன் காஸ்மிக் கதிர்கள். ஓகே, இந்த ஆர்டரில் எழுதணும். இதுதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்துக. அணுக்கரு உலை, இது வந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1942. இதில் கொடுத்துருக்க மாட்டாங்க, நம்ம எடுத்து எழுதிட்டு அதுக்கு பிறகு வரிசைப்படுத்தணும். கதிரியக்கம், அது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1896. செயற்கை கதிரியக்கம், அது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1934. ரேடியம் கண்டுபிடிப்பு, அது கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு வந்து 1898. இப்போ இந்த கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வந்து வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் என்ன வரும்னா கதிரியக்கம் 1896. செகண்ட் ஒன் ரேடியம் கண்டுபிடிப்பு 1898. தேர்ட் ஒன் செயற்கை கதிரியக்கம் 1934. ஃபோர்த் ஒன் அணுக்கரு உலை 1942. இந்த ஆர்டரில் எழுதணும். ஃபர்ஸ்ட் ஒன் கதிரியக்கம், செகண்ட் ஒன் ரேடியம் கண்டுபிடிப்பு, தேர்ட் ஒன் செயற்கை கதிரியக்கம், ஃபோர்த் ஒன் அணுக்கரு உலை. இதுதான் வந்து இதுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் 6ல் உள்ள சரியான வரிசையில் எழுதுக, அதில் கொடுக்கக்கூடிய 2 கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் தொடர்புபடுத்தி யூனிட் 6ல் உள்ள தொடர்புபடுத்தி விடை காண்க, அதில் கொடுக்கக்கூடிய கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.